அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நபி அவர்கள் ஒரு முறை சொல்கிறாங்க, ஆதமின் மகனே, மற்றவர்களுக்காக செலவிடு, உனக்கு நான் செலவிடுகிறேன் என்று அல்லாஹ் கூறியதாக அல்லாஹுடைய தூதர் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே 53, 52வது ஹதீஸாக இடம்பெற்றது. ரசூலா என்ன சொல்கிறாங்க? ஆதமின் மகனே என்று அல்லாஹ் அழைக்கிறானா. அழைத்து என்ன சொல்கிறான்? நீங்கள் மற்றவர்களுக்காக செலவிடுங்கள், மற்றவருடைய உதவிக்காக நீங்கள் செலவிடுங்கள், மற்றவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்ற அந்த சிரமத்திற்காக நீங்கள் உங்கள் செல்வத்தை செலவிடுங்கள், நான் உனக்கு செலவிடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானாம். அல்லாஹ் கூறுகின்றானாம், நீங்கள் பிறருக்காக செலவிடுங்கள், உங்களுடைய செலவிற்கு நான் பொறுப்பு, அல்லாஹ் பொறுப்பேற்கிறான். அப்போ இந்த தர்மத்திற்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அளவிற்கு சிறப்பை கொடுக்கின்றான். இது சாதாரண விஷயமா இது? பிறர் கஷ்டப்படுகிறார்கள், பிறருக்கு உயிருக்காக போராடுகிறார்கள், ஹாஸ்பிட்டலில் வைத்திருப்பார்கள், குழந்தைகளை வைத்திருப்பார்கள், அல்லது முதியோர்களை வைத்திருப்பார்கள், அல்லது கர்ப்பிணி பெண்களை வைத்திருப்பார்கள், அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால் ஒரு ஆப்ரேஷனிற்காக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு பொருளாதாரம் தேவைப்படும். அவர்களுக்கு நாம் உதவி செய்தோம் என்று சொன்னால், நாம் அவர்களிடத்தில் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல், நாம் அவர்களிடத்தில் எந்த நன்மையும் எதிர்பார்க்காமல் அவர்கள் கஷ்டப்படுகிறார்களே என்று அவர்களுடைய கஷ்டத்திற்காக நம்மிடம் நாம் சிரமத்தில் இருக்கும் பொழுதும் கூட அவர்களுடைய கஷ்டத்திற்காக அதை பார்த்து நம்மால் இருக்க முடியலையே, அந்த காரணத்தினால நாம் நம்முடைய செல்வத்தை நாம் அவர்களுக்காக செலவழித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்காக செலவிடுகிறான், அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றான், அல்லாஹ் நமக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். சுபஹான் அல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு காரியம்! இன்னும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, அதிக நன்மையை தரக்கூடிய ஒரு காரியம் எது என்று ஒரு சஹாபி கேட்கிறார். எப்படி கேட்கிறாரு? அல்லாஹ்வின் தூதரே, அதிக நன்மை தரும் தர்மம் எது? தர்மம் செய்தாலே நன்மைதான், தர்மம் செய்தாலே அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகம் அதிகமாக அதில் நன்மையை வழங்குகிறான். ஆனால் அந்த தர்மத்திலேயும் சிறந்த தர்மம் எது, அதிகமான நன்மையை தரக்கூடிய தர்மம் எது என்று கேட்கும் பொழுது அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நீ ஆரோக்கியம் உள்ளவராகவும் இன்னும் பொருள் தேவை உடையவராகவும் இன்னும் வறுமையை அஞ்சி செல்வத்தை எதிர்பார்க்கிறாகவும் நீ இருக்கிறேன். அப்படி இருக்கும்போதும் நீ அந்த தர்மத்தை அல்லாஹுடைய பாதையில் நன்மை உள்ளதாக நீ அல்லாஹுடைய பாதையில் தர்மம் செய்தீர்கள் என்று சொன்னால், இன்னும் உன்னுடைய உயிர் தொண்டை குழியை நெருங்கும் வரை தாமதப்படுத்த வேண்டாம், நீ தர்மம் செய், உனக்கு ஆரோக்கியம் இருக்கணும், உன்னை அதாவது பொருள் தேவை, உனக்கே பொருள் தேவை உடையவராக நீ இருக்கிறாய், இன்னும் வறுமையை அஞ்சக்கூடிய நிலையில் இருக்கிறாய், இன்னும் செல்வத்தை நீ எதிர்பார்ப்பவராக இருக்கும் போதும் கூட செய்யும் தர்மம் இருக்கே அதிக நன்மையை தரக்கூடியதாக இருக்கு. அப்போ பாருங்க, நமக்கே செல்வம் தேவைப்படுகிறது, நமக்கே பொருளாதாரம் தேவைப்படுகிறது. நம்முடைய செல்வம் நம்முடைய வறுமைக்காக, நம்முடைய குடும்ப சூழ்நிலைக்காக, நம்முடைய பிள்ளை படிப்பிற்காக அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காக நமக்கே செல்வம் தேவைப்படுகின்ற அந்த நேரத்திலே நீ தர்மம் செய்தால் அதிலே தான் அதிகமான நன்மை உள்ளதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதை சொல்லிட்டு சொல்கிறாங்க, எனவே தர்மம் செய்வதை உயிர் தொண்டை குழியை நெருங்கும் வரை தாமதப்படுத்தாத. அப்போ என்ன அர்த்தம்? உனக்கு மரணம் வரப்போகுதுன்ற அந்த சுச்சுவேஷன் வரைக்கும் அதை நீ தாமதப்படுத்தாத, அதை நீ உடனே செய்துவிடு. அப்படி நீ தாமதப்படுத்திவிட்ட என்று சொன்னால், உன்னுடைய உயிர் தொண்டை குழியை அடைந்து விட்டது என்று சொன்னால், அந்த நிலையில் இன்னொரு இந்த செல்வம் இவ்வளவு இவருக்கு, இந்த செல்வம் இவ்வளவு இவருக்கு என்று நீ அந்த செல்வத்தை அப்போது உன்னுடைய வாரிசுகளுக்குத்தான் நீ பங்கிட்டு கொள்வாய், நீ பங்கிட்டு கொடுப்பாய். அந்த தர்மம் நீ உனக்கு ஆகாது, அந்த செல்வம் உன்னை சேராது, அது உன்னுடைய வாரிசுக்குரியது. ஆனால் அப்போது உனது செல்வம் வாரிசுகள் தான் எடுத்துக்கொள்வார்கள், உனக்கு உரியது அல்ல. எனவே நீ தர்மம் செய்யும் பொழுது உனக்கு நீ உன்னுடைய தொண்டை குழியை உயிர் அடைவதற்கு முன்பாக நீ தர்மம் செய்து கொள். நீ ஏழைகளுக்கு உணவளித்து விடு, நீ சிரமப்படுகின்றவர்களுக்கு உதவி செய்துவிடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சூப்பராக விளக்குறாங்க பாருங்க. இன்னைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு அவங்களுக்கு கொடுத்துக்கலாம் என்று இந்த தர்மத்தை தள்ளி போடாதீர்கள். எது வரைக்கும் தெரியுமா? உங்களுடைய உயிர் தொண்டைக்குள்ளே அடைகிற வரைக்கும் அந்த தர்மம் செய்வதை நீங்கள் தள்ளி போடாதீர்கள். அப்படி ஒரு நிலை வந்துவிட்டால் நீங்கள் இன்னொரு இவருக்கு இவ்வளவு ஒரு சொத்து, இவருக்கு இவ்வளவு சொத்து என்று பிரித்து கொடுப்பீர்கள். யாருக்கு தெரியுமா? உங்களுடைய வாரிசுகளுக்கு. அது வாரிசுகளுக்கு தான் போய் சென்றடையும். நீங்கள் உங்களுடைய உயிர் தொண்டைக்குள்ளே அடைவதற்கு முன்பாக செய்கின்ற அந்த தர்மம் தான் உங்களுக்குரியது என்று நபி அவர்கள் சூப்பராக விளக்குறாங்களே. இதிலிருந்து நாம் ஒரு படிப்பினை எடுக்க வேண்டாமா? நாம் கஷ்டப்பட்டாலும் சரி, பிறர் கஷ்டப்படும் பொழுது நம்மில் உள்ளது சிறிதாவது கொஞ்சம் கொடுத்தால் அவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். அவர்கள் நிம்மதி அடைவதை பார்த்தால் நமக்கும் நிம்மதியாக இருக்கும்.
அதற்கும் மேலாக நாம் பிறருடைய கஷ்டத்தை போக்கணும் என்று சொன்னால் நம்முடைய கஷ்டத்தை அல்லாஹ் போக்குகின்றான். இந்த ஹதீஸை நாம் மனதில் வைத்துக்கொண்டு யாராவது உதவின்னு கேட்டாங்கன்னு சொன்னால், யாராவது கஷ்டப்படுறாங்கன்றத காதில் வாங்கணும்னு நாம் சொன்னால் அவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்டவர்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.